நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் மதிய சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பல விதங்களாக இருக்குது. கீரை, பருப்பு ரசம் வச்ச தனியாக கடைஞ்ச பருப்பு, ரசம், ஐட்டங்கள் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நீர், 3 பிளேட்டு சாதம், 1 2 3, 3 முட்டை, பல ஐட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் வெஜிடேரியன் தான், ஃபுல் கட்டு கட்ட போகிறோம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி எல்லாருக்கும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உழவர் தின நல்வாழ்த்துக்கள். ரெண்டாவது, தல அஜித் சார் பிறந்தநாள். அவர் நீடோடி நல்லா இருக்கணும், ஆயுள் காலம் நல்லா கெட்டியாக இருக்கணும், தொடர்ந்து அவர் பெரிய பெரிய படங்களை ஹிட்டு படம் கொடுக்கணும். வேறு என்ன விஷயம்? மக்களை நீங்கள் வாழ்த்துங்க. தொடர்ந்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போவோம். முதல் பிளேட்டை காலி பண்ணுவோம். பிளேட்டெல்லாம் ஒதுக்கி வச்சுருவோம். ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறோம். இந்த கீரையை போட்டு குழப்பி அடிப்போம். கீரை சாதம் நல்லாயிருக்கும். மீசையை பார்த்தீங்களா? ஜெமினி கணேச மீசை, ஜெமினி கணேச மீசை ஒன்று, நம்பியார் மீசை ஒன்று. சென்னை ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தோன்னா இதுதான் நம்ம வீட்டு முதல் சாப்பாடு இன்றைக்கி. என்னதான் நம்ம வெளியே சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் எங்கேயும் வராது நண்பர்களே. அடுத்து பருப்பு விட்டு ஆட்டுவோம்.
ஆஹா, சுடுது.
கொத்தமல்லி. நண்பர்களே, சிறப்பான சாப்பாடு அருமையான ஏற்பாடு செய்து கொடுத்த எனது அன்பு மனைவிக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல நல்ல உள்ளங்களுக்கும் எல்லாரும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். தலை பிறந்தநாள் இன்னைக்கு அவருக்கும் வாழ்த்துக்கள். மென்மேலும் இன்னும் நிறையா படங்கள் பண்ண ஐயா. சரி, எனக்கு முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். மீசை நல்லா இருக்கா நண்பர்களே? நல்லா இருக்கா மீசை? ஓகே.
அப்பா, இப்போ நண்பர்களே கரண்ட் வந்துச்சு. அப்பாட, கரண்ட் போயிடுச்சு வெயில் டயத்தில். முட்டைக்கு அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க. உங்களை சிரிக்க வைக்கிறதே இந்த மாதிரி மீசை, இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சுருக்கீங்க ஜோக்கர் மாதிரி. தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தான் நான் முன்னேற நினைப்பேன். அடுத்தவங்களை தட்டி விட்டு வளரணும்னு நினைக்க மாட்டேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.